பொதுவாகவே வீட்டில் ஒரு குட் நியூஸ்னால் வீட்டில் எல்லாருமே ஸ்வீட் செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஞாபகம் வருது பார்த்திங்கன்னா இந்த கேசரி தாங்க. அந்த கேசரியே ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். முந்திரியும் பாதாமும் கட் பண்ணி சேர்க்குறேன். இது வறுத்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுருங்க. இதே நெய்யில் ஒரு கப் கோதுமை ரவா சேர்க்குறேன். கோதுமை ரவா பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்க ரவையாக எடுத்துக்கோங்க. தடிமனாக இருந்துச்சுன்னா வேகாது. இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷமாட்டு வறுத்து எடுக்கும்போது நல்லா கலர் மாதிரி உங்களுக்கு வாசனை வர ஆரம்பிக்கிறோம். அந்த நேரத்தில் சூடாக இருக்க வெந்நி நாலு கப் சேர்த்துக்கோங்க. வெந்நி சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா கட்டிகள் இல்லாமல் இருக்கும். இதை மூடி வச்சு இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியே இல்லாமல் இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறமா ஒன்றே முக்கால் கப் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை சேர்க்கையுமே கொஞ்சமாக இலக்கம் கொடுத்து வர ஆரம்பிக்கும். நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்க்குறேன். இதை திரும்ப மூடி வச்சு நல்லா சர்க்கரைலாம் திக்காகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இது எல்லாத்தையுமே நல்லா கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காகி வர ஆரம்பிக்கும். இந்தளவு நல்லா திக்கானதுக்கப்புறமா மேலாப்பில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். நெய் எவ்வளோ சேர்த்தாலுமே நல்லா இருக்கும். இன்றைக்கி மொத்தமாக கால் கப் நெய் சேர்த்துருக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான கேசரி தயாராகிடுச்சு. இனிமேல் வீட்டில் யார் ஸ்வீட் கேட்டாலும் பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக கேசரி செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.